Kural 100. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்பக்காய் கவர்ந் தற்று. குறள் விளக்கம்: இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடுத்துக் கடுமையாகப் பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களைப் பறித்துத் தின்பதற்குச் சமமாகும்.
விகாஸ் விக்னேஷ் இருவரும் பள்ளி முடிந்து மாலை அவர்கள் வீட்டு அருகே விளையாடுவார்கள். அவர்கள் வீட்டு அருகே வசிக்கும் ஒரு பாட்டி எப்பொழுதும் அவர்கள் விளையாடும் பொழுது திட்டிக் கொண்டே இருப்பாள். அந்த பாட்டி பேசும் கடும் சொற்கள் அவர்கள் மனதை புண்பட செய்யும். ஒரு நாள் அந்த பாட்டி இவர்களிடம் தன் வீட்டில் இருக்கும் பப்பாளி மரத்திலிருந்து சில பழங்களை பறித்துக் கொடுக்குமாறு கேட்டாள். சற்று நேரம் கழித்து இருவரும் பப்பாளி காயை பறித்து அந்த பாட்டியிடம் கொடுத்தனர். அதைப் பார்த்த பாட்டி ஏமாந்து போனாள். மரத்தில் பழங்கள் இருக்கும் பொழுது ஏன் காயை பறித்தீர்கள் என்று கேட்டாள். அப்பொழுது விக்னேஷ் பாட்டியிடம், நீங்கள் இனிய சொற்கள் இருக்கும் பொழுது ஏன் தீய சொற்களால் எங்களிடம் பேச வேண்டும் என்று கேட்டான். இதைக் கேட்ட அந்த பாட்டி தன் தவறை உணர்ந்தாள்.